Hello guys, welcome to our channel. So இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற இடம் ஒரு ஹாண்டடான பில்டிங்கோ வீடோ இல்லை, இது ஒரு ஹாண்டடான கிராமம். ஸோ அப்பேற்பட்ட ஒரு கிராமத்தை தான் நான் டே டைமில் போய் Explore பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
ஸோ ஹாய் கைஸ், பேய் ஃபேமிலிலேருந்து நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பீங்க. அண்ட் வந்து தம்பி சிம்பிளி ஹரின்னு ஒரு சேனல் நமக்காக வந்து ஓப்பன் பண்ணி ஸ்டார்டிங்கில் நிறைய தக் லைஃப் வீடியோஸ், நம்ம சேனலில் நிறைய தக் லைஃப் அண்ட் காமெடி மூமெண்ட்ஸ்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் கட் பண்ணி அவன் சேனலில் போட்டிருப்பான். அதுக்கு நாங்கள் ரியாக்டும் பண்ணியிருக்கோம். நமக்காக வந்து நம்ம இவன் ஏதோ ஒரு மூலையில் இருக்கான், நாங்கள் ஏதோ ஒரு மூலையில் இருக்கோம். பட் நமக்காக சப்போர்ட் பண்ணதுக்கு நான் திருப்பி ஏதோ ஒரு வகையில் சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ அவங்களும் வந்து இப்போ பே வீடியோஸ்லாம் பண்ணுறாங்களாமா, டே விளாக்ஸ் மாதிரி பண்ணிட்டுருக்காங்க. ஸோ மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் என்கரேஜ் பண்ணுங்கள். சஜஷன்ஸ் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாலு பெஸ்ட் தம்பி, நல்லா பண்ணோம், மேலே வரணும், ஓகேவா? இன்னும் பெரிய லெவலுக்கு வரணும்.
எங்கள் அப்பா மரமே ஹாண்டட் ஃபீலிங் தருது. நைட்டு வந்தால் அவ்வளோதான். ஏதோ ஸ்மெல்லு வருது, சம்திங் அழுகுன மாதிரியே எரியிற மாதிரியே ஏதோ ஸ்மெல் வருது. கைஸ் அங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியும் பார்த்தா மரம் உடஞ்சி வீட்டு மேலே விழுந்து நொறுங்கியிருக்க வீடு. அதெல்லாம் கைவிட்டு எத்தனை வருஷம் ஆச்சுன்னே தெரியலையே. நிறைய இடம் இங்கே அபேண்டண்டாக தான் இருக்குது. பாருங்க, தெரியுதா? மரம் விழுந்திருக்கு மேலே. தனியாக தான் இருக்குது, யாருமே இல்லைங்க. பார்த்தா உங்களுக்கு தெரியும், எல்லா சைடும் கைவிடப்பட்ட ஒரு ட்ரெஸ்ஸிங்க. பாருங்கள், மரத்தை பார்க்கவே அல்லு விடுது அளவுக்கு. காலையில் அதுவும் டெய்லியே எப்படி இருக்குது, நைட்டு வந்தால் அவ்வளோதான். நிறைய வழி போகுது. ஆனால் இங்கிட்டு சுற்றி சுற்றி எல்லாமே இதுக்குள்ளே வந்தால் லாக்கான மாதிரி. எங்கே பாருங்கள், வீடு நொறுங்கி கிடக்கு. அங்கே மரம் தான் உளுந்து ரொம்ப இதாயிருச்சு, இந்த இடமே டேமேஜ் ஆயிடுச்சு. ஃபுல் அபாண்டண்டாக இருக்குது, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
சுப்பா, எத்தனை வீடு, எதுலேயுமே ஆள் இல்லை. அதுதான் ஆச்சரியம். இப்படி ஒரு பரபரப்பான ஊர்லேயும் இந்த மாதிரி ஒரு இடத்துல ஆளே இல்லாதங்கிறது ஆச்சரியமாக தான் இருக்குது. பார்த்தா தெரியும் உங்களுக்கு, பின்னாடி ஃபுல்லாக அபேண்டட் பில்டிங். டோரை எடுத்துகிட்டு அந்த இடத்துலலாம் சிமெண்ட்டை போட்டு பூசியிருக்கானுங்க. சிமெண்ட்டு செங்கல் மாதிரி வச்சு. உள்ளேயும் சில பிளேஸ்க்குலாம் என்டர் ஆக முடியாது. இந்த பிளேஸில் நம்பி என்டர் ஆக முடியாது, அது ஒரு பிரச்சனை. ஏன்னா பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, ஒரே புதரு. எப்போ பாம்பு வரும், எப்போ எது வரும்னு தெரியல. நான் இதுக்கு முன்னாடி வரப்போயே எனக்கு கீரி பார்த்தேன், பட் கேப்சர் பண்ணலை. பட் கீரி இருக்குது, கீரி இருக்குன்னா கண்டிப்பாக பாம்பு இருக்கும். ஸோ அப்பேற்பட்ட ஒரு இடமா தான் இருக்குது. பார்க்கவே வினோதமாக இருக்குது. இதுக்குள்ளே என்ட்ரு ஆகலாம், பட் என்ட்ரு ஆனால் கேஸ்க்கு ஏற வேண்டியதான். ஸோ அந்த மாதிரி ஒரு பிளேஸு. ஸோ அதனால் உள்ளுக்குள்ளே என்ட்ரு ஆகாமல் மேலோட்டமாக வீடியோ எடுத்துகிட்டு நம்ம சேஃபாக வெளியே போயிடணும். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் எந்த மாதிரி இது இடம்ன்ட்டு. பயங்கரமாக இருக்குது. இந்த ரோடெலாம் நைட்டு வந்தால் அவ்வளோதான். பிளேஸில் என்ன ஹாண்டடான சில சம்பவங்கள் நடக்குதுன்றானுங்க. பட் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. பட்டு ஆனால் இந்த இடத்த பார்க்குறதுக்கு அப்படி தான் தெரியுது. பேய்கள் வாழ்கிறதுக்கு தகுந்த இடம் மாதிரி தான் இருக்குது. ஆளுங்க வரதில்லை. காலையில் நேரத்துல இங்கே பாருங்க, ஆள் வரதில்லை பெருசாக. ஸோ அப்போ நைட்டுன்னா யோசிச்சு பாருங்கள். இங்கிட்ட வந்தால் உங்களுக்கே தெரியும், நான் வர வர எத்தனை ரோடு இங்கிட்ட கட் ஆகுது போகுது. ஸோ டெஃபினட்டாக இது ஒரு வினோதமாக தான் இருக்கும் நைட்டில் வந்தால் இதோட எக்ஸ்பீரியன்ஸு.
இந்த வீடு இருக்குல்ல, இப்போ சம்திங் ஏதோ டோர் லாக்கு அந்த மாதிரி சம்திங் ஏதோ சவுண்டு கேட்டுச்சு இங்கே. இப்போ மயில் நிற்கிது பாருங்கள். ஒருவேளை மயில் எதுவும் உள்ளே பூந்துருக்குமா? பட் பாருங்களேன் எப்படி எல்லா இடமும் ரொம்ப ஒஸ்ட்டாக அபேண்டண்டாக கிடக்கு. அந்த இடத்துக்குள்ளே போகவே முடியாத அளவுக்கு இருக்குது, யூஸே பண்ணாத அளவுக்கு. எஸ், அவ்வளோதான். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ ஏன் ஒரு மாதிரி பதட்டத்தோட பொறுமையாக பேசுகிறேன்னா, அந்த மாதிரி பிளேஸஸ் சவுண்டாகவும் பேச முடியாது. ஸோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இது மாதிரி பிளேஸை நான் இன்னும் உங்களுக்கு Explore பண்ணி, இந்த வாட்டி ரொம்ப டீப்பாக போகலை, பட் இதுக்கு முன்னாடி Explore பண்ணியிருக்க பிளேஸ் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஸோ அவ்வளோதான் கைஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். So bye bye.
இப்போ தான் ரீசெண்டாக வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சம் சேலஞ்ச் வீடியோஸ், கோஸ்ட் வீடியோஸ்லாம் மிக்ஸ் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக தான் இருக்கும் பார்க்குறவங்களுக்கும் சரி எங்களுக்கும் சரி. ஏன்னா கண்டென்ட் வந்து நாங்கள் ஒரு கிரியேட்டராக வந்து நாங்கள் மாற்றி மாற்றி போடுறப்ப எங்களுக்கு எந்த கண்டென்ட் செட் ஆகுதுன்னு எங்களுக்கே தெரியாது. ஸோ அதனால கொஞ்சம் கண்டென்ட் மிக்சடாக வந்துட்டு இருக்கும். பட் நீங்கள் எந்த கண்டென்ட் சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதுதான் அப்படி தொடர்ந்து கண்டினியூஸாக அவர் கொடுத்துட்டு இருப்பாரு.